என்ன இந்த நீலா அஞ்சு நிமிஷத்தில் வரேன்னு சொன்னால் நம்ம வந்து இங்கே அரை மணி நேரமாச்சு, இன்னும் அவளை காணுமே. இவளையெல்லாம் நம்பி இவ்வளோ நேரம் வந்து உட்காந்துருக்கிறேன் பாரு. இனிமேல் இந்த அஞ்சு நிமிஷத்தில் வரேன்னு சொன்னால் இவளையெல்லாம் நம்பவே கூடாது.
என்ன சின்ன புள்ள வந்துட்டியா? வந்து ரொம்ப நேரமாச்சாடி.
ஆ வாடி வா. என்னடி அஞ்சு நிமிஷத்தில் வரேன்னு சொல்லிட்டு அஹ், அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகி போச்சுடி. நான் வந்து இங்கே மரத்துக்கடியாக வந்து எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு கிடக்குற தனியா.
ஏ கோச்சுக்காத சின்ன புள்ள, உனக்கு ஃபோன் பண்ணிட்டு நானும் கிளம்புறதுக்கு தாண்டி வந்தேன். அதுக்குள்ள சரி எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துருச்சுடி. அதனால தான் கொஞ்சம் நேரமாயி போச்சுடி சின்ன புள்ள.
ஐயோ என்னடி சொல்கிற, சண்டை போட்டுட்டீங்களா?
அட ஆமா சின்ன புள்ள, அதை உருடி. எப்ப பார்த்தாலும் ஏதாவது சும்மா தான் பேசிட்டு இருப்போம். அதெல்லாம் ஒன்றும் பெருசா எடுத்துக்காத. அவர் கிளம்பி போயிட்டார்.
என்னமோ போடி நீலா, நானும் நேற்று என் புருஷனுக்கு எனக்கு கொஞ்சம் சண்டை, இன்னைக்கு உங்கள் வீட்டில் சண்டையா? என்னடி நம்ம பொழப்பு இப்படியே இருக்குது.
ஆமா சின்ன புள்ள, என்னதான் பண்றதுன்னு தெரியல. வருஷம் வருஷம் குளிர்காலம், வெயில் காலம், மழை காலம்னு எல்லாம் வந்து வந்து போகுது. ஆனா நமக்கு மட்டும் ஒரு விடிவு காலமே வரமாட்டேங்குது சின்ன புள்ள. என்னடி பண்றது? சரி வாடி சின்ன புள்ள, நான் ஏதோ சீதாக்கா ஏதோ இன்னைக்கு தோட்டத்துல வேலை இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம வேணா கூட போனா ஏதாச்சும் வேலையாச்சும் செய்யலாவா? எங்க வீட்ல இருந்து என்ன பண்றது? அதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
ஓ அப்படியா, இன்னைக்கு தோட்டத்தில் வேலை இருக்குதாம்மா? சரி வா போகலாம். அடியே நிலா, யாரடி இந்த புள்ள இந்த மரத்தில் வந்து தூரி கட்டி இப்படி விளையாடி கிடக்குது? இது என்ன பார்க்கறக்கே வித்தியாசமா இருக்குது. இந்த புள்ளைய நாம் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே நிலா, நீ பார்த்துருக்கிறியாடி?
ஐயோ இல்ல சின்ன புள்ள, நானும் இது பார்த்ததே இல்ல. யார் இந்த புள்ளன்னு தெரியலையே. ஏமா யாரும்மா நீ இங்க வந்து ஊஞ்சல் கட்டி விளையாடிட்டு இருக்கிற? நீங்க என்ன ஊருக்கு புதுசா வந்திருக்கிறீங்களா?
ஏ என்னடி நிலா, நீ பாட்டு கேட்டுட்டு இருக்கிற, அந்த புள்ள பாட்டுக்கு என்னமோ உளறி கிடக்குது, பதிலே பேசவே மாட்டேங்குது.
ஏய் எனக்கும் ஒன்றும் தெரியல சின்ன புள்ள.
சரி இரு இரு, நான் கேட்டு பார்க்கறேன்.
ஆ சரி கேளு சின்ன புள்ள நீங்க.
ஏம்மா யாரும்மா நீ, உன் பேர் என்ன? இதுக்கு முன்னாடி நாங்கள் இன்னும் இங்கே பார்த்ததே இல்லையே. அம்மா எதுக்கு இங்கெல்லாம் வந்து தூரி ஆடிட்டு இருக்கிற? இங்கே ஒருத்தருமே இல்லையே, பக்கத்தில் கிணறெல்லாம் இருக்குதுமா, போ வீட்டுக்கு போய் விளையாடு போ. உங்கள் வீடு எங்கே இருக்குது? ஏ என்னடி நிலா, நான் கேட்டாலும் இந்த புள்ள ஒன்றுமே பேசவே மாட்டேங்குது, என்னமோ லல்லலா லல்லலான்ட்டே கிடக்குது, யார் என்னன்னே ஒன்றுமே தெரியலையேடி.
சரி இரு சின்ன புள்ள, நான் வேணா இன்னொரு வாட்டி கேட்டு பார்க்கறேன்.
ஆ கேளு கேளு.
ஏமா அம்மாடி பொண்ணு, யாரும்மா நீ? இங்கெல்லாம் தனியா வந்து விளையாடக்கூடாதுமா, வீட்டுக்கு போய் விளையாடு போ. அடி கரகம் பிடிச்சவளே, நாங்க வாட்டுக்கு மாத்தி மாத்தி கேட்டுட்டே இருக்கிறோம். இவ என்னடி சின்ன புள்ள என்னமோ லலலா லலலான்ட்டு கிடக்குறா, என்னமோ பண்ணிட்டு போகுது. வா சின்ன புள்ள நம்ம போலாம்.
ஏ பாவண்டி, ஒரு வேளை இது காது கேட்காத என்னமோ.
ஏன் அதுக்கு நம்ம என்னடி பண்ண முடியும்? நம்ம தான் எவ்வளவுதான் கேட்டாலும் அவ பாட்டுக்கு ஏதோ சொல்லவே மாட்டேங்குது இந்த புள்ள. என்னமோ அது பாட்டுக்கு ஏதோ உளறிட்டே கிடக்குறா லலலா லலலான்ட்டு. அப்புறம் நம்ம கேட்டு என்ன பண்றது? வா விளையாடிட்டு அவங்க வீட்டுக்கு போக தெரியும், வா நம்ம போலாம்.
ஆமாம் அதுவும் சரிதான், நம்ம பேசினாலும் அதுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, திருப்பி எந்த பதிலும் பேச மாட்டேங்குது. அப்புறம் நம்ம இங்கே நின்று பேசிட்டு என்ன பண்ணுறது? ஏ பொண்ணே, பார்த்து விளையாடிட்டு சீக்கிரமா உங்கள் வீட்டுக்கு போ, ஜாக்கிரதையா, சரியா? இங்கெல்லாம் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, இங்கெல்லாம் யாரும் வர மாட்டாங்க அதிகமாக. நீ பாட்டுக்கு தனியாக விளையாடிட்டு கிடக்காத, அப்புறம் ஏதாச்சும் பயந்துக்கு போறா, சரியா?
அட கரகத்தை அடி வாடி நீலா, இவகிட்ட பேசிட்டு இருந்தோம்னா நமக்கு பைத்தியம் முடிச்சிரும்.
ஆமாண்டி சின்ன புள்ள, இந்த பொண்ணு கிட்ட எது பேசினாலும் பதிலுக்கு லலலா லலலானே சொல்லிட்டு கிடக்குறா. வேற எந்த வார்த்தையும் வாயில வர மாட்டேங்குது. வா நம்ம போலாம்.
ஏ நிலா கொஞ்சம் நில்லுடி, என்னமோ சத்தம் கேட்குது. ஏ நிலா இங்க பாருடி, இந்த பொண்ணு என்ன வேலை பண்ணிட்டு இருக்குதுன்னு. இங்க நின்று என்னமோ டான்ஸ் ஆடிட்டு கிடக்குது. நம்ம வேசுறப்பெல்லாம் ஒன்றும் காதல் விழுகாத மாதிரி கிடந்தது. இப்போ வாருடி எப்படி பண்ணிட்டு இருக்கிறான்னு.
ஏ வா சின்ன புள்ள நம்ம போலாம். அந்த பொண்ணுக்கு தான் நம்ம என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்குதே. அப்புறம் எதுக்கு இங்க நின்று வெட்டியே பேசிட்டு இருக்கணும்? வா நம்ம போயிடலாம். இந்த மட்டையெல்லாம் கொளுத்தி விடலான்னா எல்லாம் நேற்று மழை வந்து எல்லாம் ஈரமாயி போச்சே. சரி நீ என்ன பண்றேன்னு தெரியல. சரி எல்லாம் ஓரமா எடுத்து போடலாம். அப்புறம் எல்லாம் காஞ்சதுன்னா வேணாம், அப்புறம் தீ வச்சு விட்டுறலாம். அப்புறம் வேற என்ன பண்றது போ. இவன் என்ன சின்ன புள்ள, சுரேஷ் இங்க இருக்கிறான். தோட்டத்துக்கு வேலைக்கு வர வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு இங்க வந்து போன் நோண்டிட்டு இருக்கிறான்.
அதானே. டே சுரேஷே, அடேய்
அவனுக்கு வார சின்ன புள்ள காதே கேட்கவே மாட்டேங்குது கூப்பிட கூப்பிட.
டே சுரேஷே, அடேய்.
அட ஏன் சின்ன புள்ளக்கா, நீங்க தான் வந்திருக்கிறீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது. சொல்லுங்க என்னக்கா?
அட நாங்கள் கூப்பிட்டுட்டே இருக்கிறோம், கால் கேட்காதவனாட்டவே உட்காந்துட்டு ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறீங்க. ஏன்டா இன்னைக்கு என்னடா ஆச்சு? நாங்கள் யார்கிட்ட பேசினாலும் பதிலே பேசவே மாட்டேங்கிறீங்க. வர வழியில் ஒரு புள்ள அப்படி தான் பண்ணிச்சு, இங்கே வந்து பார்த்தா நீயும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிற. ஏன்டா?
என்னக்கா சொல்லுங்கக்கா. ஏ சீதாக்கா, உங்க அம்மா எல்லாம் எங்கடா? ஆ அவங்க அதான் அந்த பக்கம் தான் இருக்கிறாங்கக்கா, போய் பாருங்க. என்னடி சின்ன புள்ள இது, இந்த காலத்து பசங்க இப்படி இருக்கிறாங்க, நிமிர்ந்து நின்னு கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறா, போனவே பார்த்துட்டு இருக்கிறான். ஏண்டா சுரேஷ்? ஏ நிலாக்கா, ஏக்கா சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கிறீங்க? மூணு வேளை சோறும் தினமும் ஒன்றரை ஜிபி ஜியோ நெட் கார்டு இருந்தா இதுக்கு மேல வேற என்னக்கா வேணும் உயிர் வாழ்றதுக்கு? சும்மா ஏக்கா நீங்க இங்க நின்னு பேசிட்டு இருக்கிறீங்க? போங்க, அங்க வாருங்க, எங்க அம்மா பெரியம்மாவும் அங்கதான் இருக்கிறாங்க, அங்க போய் நியாயம் பேசுங்க போங்க. ஹலோ, யார் மலர் அக்காவா? அக்கா அக்கா எங்க அம்மா போனெல்லாம் பண்ணாதீங்க அக்கா, நான் போன் வச்சுட்டேக்கா, சாரிக்கா சாரிக்கா. ஆ ஏன் நிலா வந்துட்டீங்களா? ஆ இப்பதாக்கா வந்தேன். அதான் எங்க இருக்கிறீங்கன்னு தான் கேக்குறதுக்கு தான் கூப்பிட்டேன். ஆ இங்க வடக்கால வாங்க. ஆ சரிக்கா. ஆ தேங்க்ஸ்க்கா எங்க அம்மாட்ட சொல்லாம இருந்ததுக்கு. போனா போச்சாதுன்னு விட்டேன் சரியா? எப்ப பார்த்தாலும் போனு கையுமாவே இருக்கிற. ஏண்டா உங்க அம்மா இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு எங்க போன் வச்சுட்டு யார் வர்றாங்க போறாங்கன்னு கூட தெரியாம நிமிர்ந்து கூட பார்க்காம நீ பாட்டு போனை பார்த்துட்டே இருக்கிற. ஆ சரிக்கா சரிக்கா. சரி வாங்க, அங்கதான் எங்க அம்மா இருக்கிறாங்க. சரி நான் போய் மோட்டர் போட்டுட்டு வந்தேன், போய் தண்ணி ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேக்கா. ஆ சரி சரி, போய் ஆஃப் பண்ணிட்டு சீக்கிரமா வா. மறுபடியும் அங்க போய் போன் எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்காத. ஆ சரிக்கா. என்ன சின்ன புள்ள வந்தது பொசுக்குன்னு உட்காந்துட்டா?
ஆமாக்கா, அது ஏக்க கேட்குறீங்க? அப்படியே கிளம்புனா சுற்றி சுற்றி வரக்குள்ள நேரமே ஆகி போச்சுக்கா. இப்போ காலெல்லாம் வலிக்குது எனக்கே.
ஏன் சின்ன புள்ள எங்க போய் சுத்திட்டு வந்துட்டு இருக்கிறீங்க? ஏன் நிலா உனக்கு என்ன ஃபோன் பண்ணத வர சொல்லி வீட்லயே அவ்வளவு நேரம் நின்னு பார்த்தா ஆளே வரல. சரி நாங்களே தோட்டத்துக்கு வந்து எவ்வளவு நேரமாச்சு, ஆடி ஆச்சு, இப்பதான் வரீங்க, மத்தியானமே ஆச்சுடி. என்னக்கா சொல்றீங்க மத்தியானமாச்சா? நாங்க நீங்க சொன்னதுமே நான் சின்ன பிள்ளை ஃபோன் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்திலேயே வந்துட்டேக்கா. அப்புறம் அங்கிருந்து கிளம்பி இங்க தான் வந்திருக்கிறோம், அதுக்குள்ள மத்தியானமாச்சா? மணி என்னக்கா ஆச்சு? ஏ நிலா மணி ஒன்றரையாச்சுடி, இப்பதான் வந்திருக்கிற நீ. மத்தியானம் சோத்து கரெக்டா வந்த மாதிரி வந்திருக்கிறப்போ நாங்களே சரி இப்பதான் சரி சாப்பிட்டு வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சாப்பிட போலாம், நான் இப்பதான் போய் எல்லாம் எடுத்து வச்சு கை கழுவிட்டு வரேன்.
என்னக்கா சொல்றீங்க? மணி ஒன்றரை ஆச்சா? என்னக்கா அநியாயமா இருக்குது? நான் ஒன்பது மணிக்கே இல்லக்கா கிளம்புனேன், இப்ப நாலஞ்சு மணி நேரமா இங்க வந்துட்டு இருந்தோமா. என்னக்கா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா, ஒரே குழப்பமா இருக்குது. என்ன நிலா சொல்ற? தோட்டத்துக்கு வர்றதுக்கு என்ன உனக்கு வழி தெரியாதா என்ன? குழப்பமாகறதுக்கு இதுல என்ன இருக்குது? ஏன் சின்ன புள்ள?
அக்கா ஆமாக்கா, நீ இதெல்லாம் சொல்கிற சரிதாக்கா. நாங்கள் நீங்கள் சொன்னதுமே தாக்கா கிளம்புனோம் சித்த நேரத்துலயே. நாங்கள் நேரம் எங்கேயுமே நிற்கலக்கா, நாங்கள் பாட்டுக்கு வந்துட்டு தாக்கா இருந்தோம். ஆனால் எப்படி தான் இவ்வளோ நேரமாச்சுன்னு தெரியலக்கா.
சீதாக்கா ஊடுக்கா, அவங்க கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம்? அவளுங்க எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு உளறிட்டு கிடப்பாங்க. எப்போ மலரக்கா, நான் நிஜத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க ஃபோன் பண்ணதுமே நாங்க கிளம்பிட்டக்கா. ஆனா எப்பவுமே இவ்வளவு நேரம் ஆகாதுக்கா. எங்கேயோ தப்பு நடந்திருக்குக்கா, என்னன்னே ஒண்ணுமே புரியல.
ஏ நிலா, நம்ம ஒரு வேளை அந்த புள்ளக்கிட்ட பேசிட்டு நின்றுட்டு இருந்தோமே, அப்போதாண்டி நேரமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏ சின்ன புள்ள, நாம அப்ப கூட அவ்வளவு நேரம் நிக்கலையேடி. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தானே நின்ன மாதிரி இருந்தது. அதுக்குள்ள எப்படி அவ்வளவு நேரம் ஆகும்?
அதானே, நீ சொல்றது சரிதா.
ஏ என்னடி உளறிட்டு இருக்கிறீங்க? எந்த புள்ள? அக்கா அதாக்கா, இங்க தோட்டத்துக்கு வர வழியில அந்த தெற்கு பக்கம் அங்க ஒரு மொட்டை கிணறு ஒண்ணு கிடக்கும்ல, அது பாலடைஞ்ச கிணறு மாதிரி. அங்க ஒரு பெரிய ஒரு மரம் இருக்குது இல்லக்கா, அந்த மரத்துல ஒரு தூரி கட்டி ஒரு புள்ளவை விளையாடிட்டு கிடந்ததா. அந்த புள்ளவை கிட்டதாக்கா நாங்க பேசிட்டு வந்தோம். இங்க எல்லாம் இருக்காது சாமி, இங்க யாரும் வரமாட்டாங்க, இங்க கிணறெல்லாம் இருக்குது, நீ பார்த்து வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்தக்கா. ஏ என்னடி சொல்ற? அந்த தெற்கு மூலையில இருக்குதே அந்த கிணத்தை சொல்றியா? அது அந்த மொட்டை கிணறா இருக்குமே தரையோட தரையா, அங்க ஒரு பெரிய மரம் இருக்குமே, அதையும் சொல்லிட்டு இருக்கிற? அட ஆமா சீதாக்கா, அங்கதாக்கா ஒரு புள்ள ஊஞ்சல் கட்டி விளையாடிட்டு கிடந்தது. நாங்க இங்க விளையாடாதுன்னு சொன்னா அந்த புள்ள திருப்பி திருப்பி சும்மா லலலா லலலான்ட்டு கிடந்தது. எங்ககிட்ட எதுவுமே பேசவே இல்ல. அந்த புள்ள ஆனா கடைசி வரைக்கும் அங்கேயே தான் கிடந்தது. அப்புறம் நாங்க வாட்டுக்கு வந்துட்டோம். ஆமா அங்கதான் யாருமே போக மாட்டோமே, அங்க எதுக்கு நீங்க போனீங்க முதல்ல? அக்கா நாங்க அங்க போவே இல்லக்கா, சும்மா ஏதோ சத்தம் கேட்டுச்சு, ஏதோ அப்ப திரும்பி பார்த்தா அந்த புள்ள நின்னுட்டு இருந்தது. சரி அதனாலதான் போய் சொல்லிட்டு வந்தோம், இல்லாட்டி நாங்க எதுக்கு அங்க போறோம்? அக்கா இவளுங்க அடங்கவே மாட்டாளுங்கக்கா, மறுபடியும் ஏதோ ஏழரை கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன மலரக்கா சொல்றீங்க? நாங்கள் இந்த வாட்டி ஒரு தப்பு செய்யவே இல்லையேக்கா.
அடியே நீங்க விட்டாலும் அது உங்களை விடாதாட்டு இருக்குதுடி.
என்ன சொல்றீங்க மலரக்கா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏன் சின்ன புள்ள உனக்கு இன்னுமா புரியல? ஏன் நிலா உனக்கும் தெரியலையா? எனக்கு ஒண்ணும் புரியலையேக்கா, என்னக்கா சொல்றீங்க? ஏண்டி அந்த கிணத்துல தானே ஒரு புள்ள செத்து போச்சு விழுந்து, அதனாலதான் நான் அந்த பக்கம் யாருமே போறதில்ல. நீ என்ன அதை மறந்துட்டு அந்த பக்கம் போயிட்டியாக்கும்? சீதாக்கா எனக்கு தானே தெரியும் அதெல்லாம். நானும் அதனாலதான் அந்த புள்ள விளையாடிட்டு இருந்தனால எங்க திரும்பவும் அதே மாதிரி யாரோ விழுந்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிதான் நானே இறங்கி வீட்டுக்கு போப்பா, இங்க யாரும் உன்னை பார்த்ததே இல்லை, ஊருக்கு புதுசா அப்படியெல்லாம் கேட்டேன். அந்த புள்ள எதுக்குமே பதில் சொல்லாம சும்மா ஏதோ பாட்டு பாடிட்டு வளரிட்டே கிடந்தா. அடியே நிலா, அந்த புள்ள ஊருக்கு புதுசெல்லாம் இல்லடி, முதல்ல இருந்தவங்க தான். அது அங்கதான் ஏதோ சுத்தி கிடக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன நீங்க அதை பாத்துட்டீங்களா?
ஏக்கா என்னக்கா சொல்றீங்க? ஏ அதாண்டி அங்கதாண்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனால அந்த அளவுக்கு யாரும் போறது இல்ல. நீங்க எதுக்கு சத்தம் கேட்டுச்சுன்னு போனீங்க? என்ன சத்தம் கேட்டாலும் அந்த அளவுக்கு யாருமே போக மாட்டாங்க. நீங்க தாண்டி கேனச்சிங்களாட்ட போயிருக்கிறீங்க. ஐயோ என்னக்கா அப்படியா? இது தெரியாம நான் பாட்டுக்கு போய் பேசிட்டு வேற இருந்தேனேக்கா.
ஏ நிலா, அதனால தாண்டி அந்த புள்ள நம்ம கிட்ட எதுவுமே பேசவே இல்லையாட்டு இருக்குது. அது பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு கடந்ததுக்கா. எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்ததுக்கா.
ஏ சின்ன புள்ள, உனக்கு சந்தேகமா இருந்ததுன்னா நம்ம அப்பவே வந்திருக்கலாம்லடி. எதுக்குடி நின்னு பேசிட்டு இருந்தோம்?
போச்சு போ, இனி என்னாக போகுதோ தெரியலடி. அங்கே மூணு நிமிஷம் நின்ன மாதிரி இருந்தது நமக்கு. ஆனால் நம்ம நான் உண்மையிலேயே அங்கே மூணு மணி நேரம் நின்று இருக்கிறோம் போல இருக்குதுடி நிலா.
ஏ ஆமா சின்ன புள்ள, எனக்கும் அப்படிதாண்டி தோணுது. இல்லாட்டி வாரு நம்ம தோட்டத்துக்கு வரக்கு இந்நேரமெல்லாம் ஆகாது. எப்படி மெதுவா வந்தா கூட ஒரு மணி நேரத்துல வந்துருவோம். இன்னைக்கு பாரு, காலையில ஒன்பது மணி கிளம்புனது மணி ரெண்டு மணி ஆக போகுதுங்கிறாங்க. நம்ம இப்பதான் வந்து சேர்ந்துருக்கிறோம். ஏய் அக்கா, ஏதாவது என்னக்கா பண்றது இப்போ? ஆ என்ன பண்றதுன்னா என்னடி பண்ண முடியும்? அக்கா வாக்கா, இவங்க இப்ப திடீராக்கா எதையாவது ஒண்ணு பண்ணிட்டே இருப்பாங்க. எனக்கே தலை சுத்துற மாதிரி இருக்குது, பசிக்குதுக்கா, வாக்கா நம்ம போய் சாப்பிடலாம். என்ன மலரக்கா நீங்க, நாங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருக்கிறோம், நீங்க என்னடா சாப்பிட போலாம் வான்னு கூப்பிடுறீங்க? ஏ அதுக்கு என்னடி பண்ண முடியும்? அத போய் பேசிட்டு வந்துட்டீங்களே, அதுக்கு என்ன இப்போ? இப்ப என்ன நாங்களே வந்து பேசணுங்கிறியா? பேசாம கடடி. ஆமா நீலா, சரி அதான் வந்துட்டீங்களே, இனி என்ன பண்ண முடியும்? இனிமேலாச்சும் அந்த பக்கம் எதுவும் போகாம இருங்க. என்ன சத்தம் கேட்டாலும் அப்படியே திரும்பி பார்த்துட்டு போகாதீங்க. சரி வாங்கடி, கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவீங்களாமா? என்னக்கா இப்போ ஒன்றும் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் வராது இல்லக்கா? சரி விடு நீலா, கடவுள் மேல பாரத் போட்டு கம்முன்னு இருங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. சரி சாப்பிடுங்க.
என்னக்கா சாப்பாடு எடுத்துட்டு வந்தீங்க? இதானே தக்காளி சாப்பாடு புளி சாப்பாடுமா இருக்குது.
ஆமா சின்ன புள்ள, நான் தக்காளி சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன்னா சீதாக்காக புளி சோறு எடுத்துட்டு வந்தாங்க. சரி அதான் ஆளு கொஞ்சம் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ஓ அப்படியா, சரி சரி. அம்மா இந்த சூரே சுத்திட்டு கிடந்தானே, அவன் சாப்பிட்டானா?
ஆ அவனுக்கு தனியா போட்டு தான் கொடுத்துருந்தேன் சின்ன புள்ள டிஃபன்ல. அவனுக்கு அவங்க அப்பா போட்டு கொடுத்துருந்தேன், அவங்க அங்கேயே வச்சு சாப்பிட்டுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா ஆ வாடா சுரேஷ், வா வா. என்ன சாப்பிடலையா இன்னும்? ஆ சாப்பிட்டமா. சரி சரி, உங்க அப்பா சாப்பிட்டாங்களா? ஆ ஏன் கேக்குறீங்க? அதெல்லாம் நல்ல பெருசா சாப்பிட்டுருக்கிறாரா இருக்குது. என்னடா ஒரு மாதிரியே சொல்ற, என்னாச்சு? ஆ நீங்க சாப்பிட்டுட்டு வாங்க சொல்றேன். அட பரவாயில்ல சொல்லு. ஆ நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நான் சொன்னதுக்கு அப்புறம் உங்க நீங்க சாப்பிடவே முடியாது. என்னடா சுரேஷ் ரொம்ப புதிர் போட்டு பேசுற, என்ன விஷயம் மடாரம் சொல்லு. ஆ உங்களுக்கு தாக்கா ஒரு நல்ல விஷயம் தான் நடந்திருக்குது, ரெண்டு பேரும் சீக்கிரமா சாப்பிட்டுட்டு வாங்க. என்னக்கா இவன் ஒரு மாதிரியே கோவமா வேற பேசுறான், நம்மள வேற சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வாங்கன்னு வேற சொல்றான், ஒண்ணும் புரியலையே. என்னடா சுரேஷ் சொல்லு, நாங்க சாப்பிட்டுக்கிறோம்டா, நீ முதல்ல வந்த விஷயத்தை என்னன்னு சொல்லு. டேய் என்னாச்சுன்னு சொல்லுடா. அம்மா காலையில தோட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அப்பா கொஞ்ச நேரத்திலே வெளிய போனாருமா. சித்த நேரத்துல வரேன்டா, கொஞ்சம் வெளிய வேலை இருக்குதுன்னு போனாரு. நானும் சரின்னு சொன்னேன். அப்புறம் அப்பாவை காணோம்னு சொல்லிட்டு சரி எனக்கு பசிச்சுதா, அதனால நானும் சாப்பிட்டுட்டு சரி கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தேன். என்னடா இன்னும் அப்பாவையே காணோம்னு பார்த்து ஃபோன் பண்ணேன். அப்புறம் ஃபோன் எடுக்கல. சரின்னு அப்படியே நான் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தேனா, அங்க வாத்தாங்க தோட்டத்துக்கு வெளியே முன்னாடி அவங்க குடிச்சிட்டு மட்டையாடிட்டு கிடக்குறாருமா. என்னடா சுரேஷ் சொல்ற, உங்க அப்பா என்ன குடிச்சிருக்காங்களா? ஆமாமா, எனக்கு என்னமோ அப்படிதான் தெரியுது. இல்லாட்டி அவர் நான் போய் கூப்பிட்டேன் வாங்கப்பா சாப்பிடலான்ட்டு. அவர் எல்லாம் பாட்டில கையுமா அங்க உட்காந்துட்டு சும்மா பாட்டு பாடிட்டு கதை பேசிட்டு கிடக்குறாரு. இந்த நிலாக்கா வீட்டுக்காரரும் தான் இருக்கிறாருங்க. ஏ என்னடா சுரேஷ் சொல்ற? அட ஆமா நிலாக்கா, கார்த்திக் அண்ணா வந்தா அவரும் தான் அப்படிதான் இருக்கிறாரு. அவரும் சரக்கு அடிச்சிருப்பார் போல தெரியுது. ஏ என்னடா சுரேஷ் சொல்ற, உண்மையா தான் சொல்றியா? அந்த ஆளும் அடிச்சிருக்கிறேன் அந்த டொப்பிக்காரன். அட ஆமாங்கக்கா, நான் அந்த அண்ணன் கிட்ட கூட பேசி பார்த்தேன். அந்த அண்ணனும் நான் சரியாவே பேசல, ஒரு மாதிரியாவே பேசுறாரு. சரி அதனாலதான் உங்ககிட்ட சொல்லலான்ட்டு தான் ஓடி வந்தேன் நானு. ஐயோ ஏன்டா உங்க அப்பா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான்? கைக்கு வந்த பிள்ளைங்களை வச்சுட்டு இந்த ஆள் இப்படி பண்ணிட்டு இருக்கிறானே, நான் என்னதான் பண்ணுவேன்? ஆமா நீங்களே வந்து பாருங்கம்மா. சரி வா மலர், பையன் வேற இவ்வளவு தூரம் கூப்பிட்டுட்டு இருக்கிறான். சரி வா போய் என்னன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.